என்னுடைய ஒரே கொஸ்டின் என்னாச்சுன்னா, அவங்க என்ன சொன்னாங்க, கிராம சபை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டாங்க. கொஞ்சம் தைரியமா பேசுங்க, அந்த கிராம சபை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், தலைவர் வராம கிராம ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். பப்ளிக் இந்த மாதிரி தான் இரநூறு பேர் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இவர் தான் தலைவர்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவரு இல்ல தலைவர், அவங்க மனைவி தான் தலைவர். அவங்க மனைவி அவங்க வந்ததுக்கு அப்புறம் கிராம சபை ஸ்டார்ட் பண்ணுன அவங்க என்ன அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இவன் வில்லங்க பிடிச்சவா இந்த கேள்வி கேட்பான்னு சொல்லிட்டு. இல்ல ஐயா, அவங்க மனைவி உடம்பு சரியில்லைன்றதுனால உப தலைவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள வச்சு கிராம சபை நடத்தல நாங்கள் லெட்டர் வாங்கி வந்து லெட்டர் காமிக்கிறாருங்க. அப்ப எவ்வளவு பெரிய அங்க அங்க அந்த ஊழல்வாதி தலைவருக்கு அங்க மூஞ்சி இருந்ததுங்களா? அவர் உட்காரத்து அங்க தகுதி இருந்ததுங்களா? அசிங்கப்படுத்திட்டு இல்ல. அவர் எவ்வளவு செலவு பண்ணாரு? முப்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணாரு, தலைவர் ஆயிட்டாரு. நான் எவ்வளவு செலவு பண்ணேன்? ஒரு முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருப்பேன். முந்நூறு ஓட்டு வாங்கினேன் ஐயா எங்க ஊராட்சியில் நான். அவரு முப்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு தொள்ளாயிரம் ஓட்டு தான் வாங்கினார், அதிகம் கூட வாங்கல. என்னோட அறுநூறு ஓட்டு அதிகமாக வாங்கினாரு. எல்லாரு காலையும் பிடிச்சி பார்த்தாருங்க ஐயா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் யாருக்கும் வணக்கம் கூட சொன்னதில்லை. இஷ்டமா இருந்தா ஓட்டு போடுங்க, மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா ஓட்டு போடுங்க, இல்ல அவன் கொடுக்குற ஐநூறு ரூபாய் ஆயிரம் தான் ஓட்டு போடுனா போடுங்க. ஆனா அவனை நான் எங்க பார்க்கணுமோ எப்படி பார்க்கணுமோ அதை பார்த்துருன்னு சொல்லிட்டேன். நாலு வருஷமா அவனுக்கு ஐயா சொன்னாரு, ரேஷன் கார்டு என்ன ரேஷன் கார்டு அடிச்சது அவனு தான், இன்னைக்கு தலைவர் ஆயிட்டாரு. யாரு அவன்? ஐயா சொன்னாரு, அவனை இப்ப கொட்ட தேவையில்ல, கொஞ்சம் கொஞ்சமா கொட்டுன்னு சொன்னாரு. இது நாலு வருஷமா கொட்டிக்கிட்டு இருக்கேன். இப்ப எல்லாரும் சொல்றீங்க இல்லையா, என்ன அடிச்சிட்டாங்க, ஐயா வரல. ஐயா என்ன சொல்லுவாரு, நான் டவுன் பஸ் தான் ஏறி வருவாருன்னு சொல்லுவாரு, என்னால உடனே வர முடியாதுன்னு சொல்லுவாரு. எனக்கும் தெரியும்.
வர முடியாதுல வர மாட்டேன். வர முடியாதுல வர முடியும், வர மாட்டேன்.
அதுக்கப்புறம் நானும் என்ன நினைச்சேன், ஐயா சதீஷ்குமார் ஐயா இருக்காரு, சரி என் மேல எஃப்ஐஆர் போட்டாங்க, நானும் அவன் மேல கேஸ் கொடுத்து அவன் மேல எஃப்ஐஆர் போட்டாங்க, அவனுக்கு பெரிய தண்டனை வாங்கி கொடுத்துருவாரு சதீஷ்குமார் ஐயா மேல ஒரு நம்பிக்கை வச்சிருந்தேன். அவரு வரவே இல்லை சுத்தமா. அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டத்துல ஒருங்கிணைப்பாளர்
இல்ல, அவங்களாம் வந்தாங்க நீங்க கத்துக்க மாட்டீங்க. வந்தாங்கன்னா கத்துக்க மாட்டீங்க.
இல்ல இல்ல அதுதான் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டத்தில் அசோக் குமார்னு போட்ட ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் போட்டாருங்க. சரி ஓகே வந்தாருங்க ஜாமீன் எடுக்கிறதுக்கு. இப்போ மற்ற வழக்கறிஞர்னா வந்து ஒரு ஐயாயிரம் கொடு நமக்கு தெரிஞ்சு வாங்குறாங்க, பத்தாயிரம் கொடு வாங்குறாங்க. சரி ஸ்டாம்பு செலவு பண்ண ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுன்னாருங்க. கொடுத்தா மூணு பேருக்கு ஜாமீன் எங்களுக்கு எடுத்து விட்டாரு. அவங்க சைடில் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஜாமீன் எடுத்துன்னு வந்தாங்க வெளியில. சரி அவங்களுக்கு எதுவும் தண்டனை வாங்கி கொடுக்க முடியல. ஏன்னா அந்த இப்போ என் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க, அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க, சார்ஜ் ஷீட் டைப் பண்ணி கோர்ட்டில் சப்மிட் பண்ணோம். அதை பண்ணலை. ஏன்னு கேட்டால் அவங்க சைடில் வந்து எம்எல்ஏ இருக்காரு, மினிஸ்டர் இருக்காரு, அதனால கேஸ் எம்எப் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சுங்களா. ஐயா நான் நினைச்சேன் பெருசாக அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா என்ன தான் மூஞ்ச உடச்சிட்டானே, சரி தண்டனை வாங்கி கொடுத்தலாம், நம்ம கிட்ட பத்து ரூபாய் இருக்கு இருக்கு சரின்னு நினச்சி பார்த்தா ஒன்று பத்து ரூபாய்க்கு இல்லை. ஆனால் ஐயா ஒன்று சொன்னார், அவனை குனிய வச்சுட்டு கொட்டு நிமிர விடாத கொட்டினே இருந்தார். சரி ஓகே நான் என்ன யோசனை பண்ணி பார்த்தா அப்போ தான் சொன்னார், பெட்டிஷன் மட்டும் போடு, வேறு எதுவும் பண்ணாதுன்னாரு. நாலு வருஷமாக பெட்டிஷன் போட்டு எங்கள் ஊராட்சியில் பத்து வருஷத்தினுடைய ரெக்கார்டு இப்போ சொல்ல சொல்கிறேன் இல்லையா, அந்த அந்த ஊராட்சியில் ரெக்கார்டு இல்லைன்னு எங்கள் ஊராட்சியில் பத்து வருஷமா ரெக்கார்டை வாங்கி கையில் வச்சுட்டு இருக்கியா. எங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸ் இல்லாத ரெக்கார்டு என்கிட்ட கேட்டால் நான் கொடுக்கறது ரெடியாக இருக்கேன்.
எங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸில் இப்போ கொஞ்சம் தொலைஞ்சு போயிட்டுருக்கலாம், ஆனால் அந்த ரெக்கார்டு ஃபுல்லாக என்கிட்ட இருக்குது. நான் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். அஞ்சு வருஷத்துடைய ஆடிட் ரிப்போர்ட் என் கையில் இருக்குது. அஞ்சு வருஷத்துடைய அந்த டிமாண்ட் ரிஜிஸ்டர் புகார் இருக்கிறதா சொன்னேன் இல்லையா, முந்நூறு பெட்டிஷனுக்கான தேவையான என்னென்ன பதிலோ அஞ்சு வருஷத்து ரெக்கார்டு ஃபுல்லாக வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்து தலைவர் நிற்கணுன்ட்டு யாரும் யோசனை பண்ண மாட்டாங்க, யாரும் பணம் கொடுக்க மாட்டாங்க. ஊழலை ஒழிக்கணும்னா இதுதான் ஐயா. இப்போ எங்கள் ஊராட்சியில் யாரும் வந்து வீடு கொடுக்குறாங்க பணம் கொடுங்க, பணம் கொடுத்தா வீடு கொடுக்குன்னு சொல்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் இந்த கான்ட்ராக்ட் பஞ்சாயத்து ஒர்க்கில் வந்து இப்போ ஒரு லட்சத்து இப்போ எங்கள் ஊரில் வந்து டியூப்லைட் இரநூறுனா ஒரு லட்சத்து இருபதாயிரம் செலவு பண்ணலாம். அதுக்கு மேலே செலவு பண்ணால் இவன் விட மாட்டான்றதுனால கரெக்டாக பார்த்து எவ்வளோ வரைமுறையோ அதை மட்டும் செலவு பண்ணுறாங்களே தவிர அதிகப்படி எதுவும் செலவு பண்ணுறதில்ல. இப்படி இந்த அளவுக்கு உங்கள் ஒன்றியத்தில் கொஞ்சம் ஒரு பது இப்போ ஒரு ஐம்பது ஊராட்சியில் ஒரு இருபது ஊராட்சி நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா கூட அந்த பிடிஓ பயந்துருவாருங்க ஐயா. அப்போ பிடிஓ பயப்படுறாருனாக்கா ஏடி பயந்துருவார். அப்போ கலெக்டரும் கரெக்டான லைனுக்கு வந்துடுவார். இப்போ நடவடிக்கை எடுக்கலைன்னா என்ன பண்ணுவோம்? போராட்டம் பண்ணலாம் இல்லை. இப்போ எனக்கு என்ன தகுதி இருக்குது? மாவட்ட ஆட்சியர் அலுவலர் முன்பு போராட்டம் சொல்லுங்க. இப்போ எப்படி இருக்கு? இப்போ இந்த இயக்கத்தில் வந்ததுனால பத்து ரூபாய் இயக்கத்தில் வந்ததுனால என் கூட பத்து பேர் தான் இருக்காங்க. ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐயா சொன்னாரு, மாபெரும் புத்தாண்டு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் ஜனவரி ரெண்டு முதல் ஆர்ப்பாட்டமா நம்மள்தான் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாரு. சரி ஓகே, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னா நம்மகிட்ட எதனா குறைபாடு இருக்கணும் இல்லையா? என்கிட்ட ஆயிரம் குறைபாடு இருக்கு ஐயா. என்கிட்ட இல்ல, நான் கொடுத்த மனுக்கு ஆயிரம் மனுக்கு பதில் இல்லாம இருக்கு, ஆயிரம் மனுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. அப்ப அது குறைபாடு தானே? அப்ப நான் போராட்டம் பண்ணலாம் இல்லையா? அவங்கள தேவையில்லாத வார்த்தையில பேசலாம் இல்லையா? எதனால நீங்க போராட்டம் பண்ண போறீங்க? போராட்டம் பண்றதுக்கு ஐயா பாஸ்கர் வந்திருந்தாரு, அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஐயா என்ன சொன்னார், நீங்க அனுமதி கொடுக்கதால நான் சாலை மறியல் பண்ணுவேன்னு சொன்னாரு நம்ம ஐயா பாஸ்கர் ஐயா. இல்ல நீங்க போராட்டமே பண்ணீங்கன்னு சொல்லிட்டாருங்க.
எங்க பண்றேன்னு சொன்னாரு, அது சொல்லலையே.
என்னது
சாலை மறியல் எங்க பண்றேன்னா எங்க பண்றேன்னா
எங்க பண்ணு சாலை மறியல் எங்க பண்றேன்னாரு? கலெக்டர் ஆபீஸ்ல பண்றேன்னாரு.
ஹைவே ஆ
சாலை மறியல் எங்க
அது
மெயின்
பண்றேன்னு சொன்னாரு.
போராட்டம் இல்ல,
ஹைவே ரோட்ல ஐயா?
ஹைவே ரோட்ல இல்ல, பிரிட்ஜ் மேல பண்ணுவோம்.
போராட்டம் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி.
ஆ
நான் எங்க அரெஸ்ட் ஆக மாட்டோம். நீங்க எங்களுக்கு பர்மிஷன் தரலன்னா ஹைவேஸ்ல போயிட்டு பைபாஸ்ல போயிட்டு உட்காந்துருவோம்.
பிரிட்ஜ் மேல போய் ஏறி நின்று பண்ணுவோம்.
அதான் ஐயா ஹைவே. ம்
அரெஸ்ட் பண்ணா அங்கிருந்து குதிப்போம்.
சரி, நீங்க கொட்டினீங்களா? நாலு வருஷம் கொட்டினீங்க இல்லையா? எத்தனை பேர் கொட்ட வச்சீங்க சொல்லுங்க.
ஐயா இப்ப ரெண்டு ஒன்றியம் சொன்னேன் இல்லையா, செஞ்சி மேல்மலையனூர். செஞ்சி மேல்மலையனூர்ல ரெண்டு ஒன்றியத்துல நூத்தி பதினஞ்சு பஞ்சாயத்து, நூத்தி பதினஞ்சு பஞ்ச பஞ்சாயத்துல பத்து ரூபாயத்தினுடைய ஆதிக்கத்தை நாங்கள் செலுத்திறோம் ஐயா. எந்த மாற்றமும் கிடையாது அதில். இப்போ இவ்வளோ தில்லா இங்கே வந்து பேசுறேன்னா இதை தாண்டி நான் எங்கள் ஊராட்சியில் பேசியிருப்பேன், எங்கள் ஒன்றியத்தில் பேசியிருக்கேன், எங்கள் மாவட்டத்தில் பேசியிருக்கேன். இப்போ என் கூட இங்கே பதினஞ்சு பேர் கூட்டின்னு வந்திருக்கேன்.
ஐயா சொல்லுவாரு அந்த மாதிரிலாம் பேசாதுன்னு.
மைக் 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 கிட்ட மைக் கிட்ட மைக் கிட்ட.
அந்த தாசில்தாரை சிட்டிக்கு போட்டு பேசியிருப்பேன். எங்க ரெண்டு ஒன்றை தாசில்தாரை சிட்டிக்கு போட்டு பேசியிருப்பேன். எப்படி சொல்லியிருப்பேன்? நாற்பதாயிரம் கொடுத்தாரு, அவருக்கே செங்கல்லா இருக்கிறாரு, மண் அடிக்கிறது அனுமதி கொடுத்துட்டீங்க. இவர் பணம் கொடுக்க முடியாது, இவரால் வீட்டுக்கு பர்த்தி ஓட்டுறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்க. நீங்க தாசில்தாரான்னு கேட்குறேன். நான் பணம் வாங்கலன்னு சொல்ல இல்லையா? அவரு அவர் வாங்கினாரு, அவரே ஒத்துக்கிட்டாருங்களா? அவரை நான் என்ன வார்த்தைனாலும் பேசி பார்த்தேன் ஐயா. இவன் ஒன்னா நம்பர் பிராடுறான்னு சொல்கிறேன் நான். இப்படிதான் உட்காந்துட்டு இருக்காரு. டேய் அவன் ஒன்னா நம்பர் பிராடுறா, அவன்கிட்ட மனு கொடுத்து ஒரு ரூபா புரோஜனம் இல்லைன்னு சொல்கிறேன். என் மேலே வழக்கு போடலாம் இல்லையா? இப்போ தாசில்தார் தானே, வட்டாட்சியர் தானே, வழக்கு போடலாம் இல்லையா? ஏன் எல்லா செங்கல் சூறுகாகிட்டும் நல்லா கமிஷன் வாங்கிட்டாரு ஐயா. அப்படி அப்படியே தான் பேசிக்கிட்டு இருக்கா இந்த வரைக்கும் அங்கே கேளுங்க ஐயா. ஆ அந்த அளவுக்கு பேசலாம் ஐயா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அவர் விஷயத்துல அவர் தெளிவா இருக்கிறாரு.
என்ன ஐயா?
அவர் சம்பாதிக்கிற விஷயத்துல தெளிவா இருக்கிறாரு. உங்கள்கிட்ட சண்டை போட்டேன்னா சம்பாதிப்பு நின்றுடும்ல.
அவ்வளோதான் ஐயா. இப்போ இந்த
ஏன் மாத்திட்டு போயிட்டாரா இருந்தாரா? அதுக்கப்புறம்
இல்லை அவரே தான் இருக்காரு
முகமது அலி பேர், முகமது அலி.
ஐயா. ஒன்றும் இல்லை, அவர் என்ன சொல்றாரு ஐயா, நீங்கள் எவ்வளோ நாள் திட்டுங்க, ஒரு போராட்டம் ஒன்று அறிவிச்சேன். மேல்மலையனூர் அங்காளம்மன் பரமேஸ்வரி கோவிலில் பிச்சை எடுத்து வட்டாட்சியருக்கு பிச்சை போட்டு
ஆமா,
பிச்சை போடு.
போராட்டம் அறிவிச்சேன். அவர் என்ன சொன்னார், என்னை நீ கெட்ட வார்த்தையில கூட திட்டிங்க, எனக்கு ஒரு கஷ்டமே இல்லை. ஏன்னா அந்த நாலு பேருக்கு மட்டும்தான் தெரிஞ்சது நீங்கள் திட்டது, அந்த நாலு பேருக்கு மட்டும்தான் தெரிஞ்சது திட்டது, ஆனா மற்றவங்களுக்கு யாரும் தெரியாது. ஆனா பிச்சை எடுத்து பிச்சை போட்டு போராட்டம் சொன்னீங்க பாருங்க, தமிழ்நாடு ஃபுல்லா தெரிஞ்சு போச்சு. இதை விட கேவலம் வேற யாரும் என்ன பண்ணதில்லைன்னு சொல்றாரு ஐயா.
அது பர்மிஷன் கொடுக்கலையே.
ஐயா பர்மிஷன் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லையே. நாம ப ஐயா சொல்லிட்டாரு, அனுமதியே கொடுத்துட்டாலும் போய் டீ கடையில் வந்து டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போட்டு வந்தாரு. ஆக மொத்தம் நம்ம வாட்ஸ்அப் பரப்புறது ஐயா.
ஆனா அந்த மாவட்டத்துல என்ன ஆர்டர் தெரியுங்களா? பிஃபோர் அரெஸ்ட் தான். அதாவது போராட்டமே பண்ணக்கூடாது, பிஃபோர் அரெஸ்ட் சொன்னாங்க. அந்த வார்த்தை தான் நாங்கள் சொன்னோம். முன்னாடி நாங்கள் இங்கே அரெஸ்ட் ஆக மாட்டோம், நாங்கள் போயிட்டு பைபாஸ் அரெஸ்ட் ஆகிக்கணும்னு சொன்னோம். இந்த வார்த்தை நம்ம இங்கே ஃபர்ஸ்ட் சொல்லலை. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதில் பண்ணோம் பார்த்தீங்களா, எக்மோர் யாரா வந்தீங்கன்னு தெரியல, எக்மோர்ல தகவல் ஆணையத்தை எதிர்த்து பண்ணோம். அப்போ ஆரம்பிச்சது, அப்போ ஆரம்பித்தோம். அங்கே என்ன சொன்னோம்னா, அங்கேயே அதே மாதிரி தான் பர்மிஷன் தராமல் ரெண்டு பஸ்ஸை வச்சு பய பயமுறுத்தினாங்க. அந்த அந்த நேரத்தில் நாங்கள் சொன்னது தான், இங்கே அரெஸ்ட் ஆக மாட்டோம், கவர்னர் மலை போய் அரெஸ்ட் ஆகணும்னு சொன்னோம். உடனே பாதுகாப்பு கொடுத்தாங்க. இது வந்து அவங்களை திசை திருப்பதான் தவிர இது சரியான மெத்தட் கிடையாது. ஏன்னா நம்ம அவங்களை திசை திருப்பதான் பர்மிஷன் தர மாட்டேன்றாங்க. ஏன் நியாயமான கோரிக்கை ஏன் தர மாட்டேங்கன்னு நம்ம கேட்குறோம், அவ்வளோதான். நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
ஐயா இப்போ காவல்துறை காவல்துறையில் போயிட்டு நம்ம மனு கொடுத்தா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? அதே காவல்துறையை நிற்க வச்சு கேள்வி கேட்குறேன் ஐயா. நான் எப்படி கேள்வி கேட்குறேன்? கட்ட பஞ்சாயத்தை தவிர வேற எதுவும் பண்றது கிடையாது. எந்த மாவட்டத்தில் எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஐயா கட்ட பஞ்சாயத்து இல்லாமல் நேரடியாக விசாரணை பண்றாங்க, நீதி கொடுக்குறாங்க சொல்லுங்க ஐயா.
பேசுற ஆளு
ஆ அதே காவல் நிலையம் தான் ஐயா. இப்போ என்ன பண்றாங்க, பணம் கல்லையா இருக்காங்க இல்லையா, கல் அது எல்லாரும் அப்படிதானே சொல்றது, ஆ அந்த கல்லையா இருக்கிறாங்க பாருங்க.
சாரு கல்லு, சாரு கல்லு.
இப்போ என்ன பண்றாங்க, கல்லையா இருக்கிற பயனாளி கிட்ட போயிட்டு வாரத்துக்கு ரெண்டாயிரம் வாங்கிட்டு போறாங்க. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த லோக்கல் ஏரியாவில் அவங்க ஏரியாவில் வர ஃபுல்லாக கண்ட்ரோலில் ஒரு ஒரு பயனாளிகிட்ட ரெண்டாயிரம் வாரத்துக்கு ரெண்டாயிரம் வாங்கிக்கிறாங்க. ஒவ்வொரு
ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு ஆளுக்கு
மரத்துக்கு இல்லை, நீங்க ஒருத்தர் பத்து மரம் ஏறலாம், நூறு மரம் ஏறலாம், உங்ககிட்ட ஒரு ரெண்டாயிரம். அந்த மாதிரி நம்ம சைடில் ஒரு நூறு பேருக்கு மேலே இருக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு ரெண்டாயிரம் சொல்லிட்டு எவ்வளோ பணம் வசூல் பண்ணிட்டு போறாங்க.
ரெண்டு லட்ச ரூபா.
என்கிட்ட ஒரு கால்குலேஷன் இருக்கு. இப்போ நம்ம பக்கத்து பக்கத்து ஊரில் பழகுறோம், என்ன ஏன்னு கேட்குறோம், இவ்வளோ பணம் வாங்கிட்டு போயிட்டாங்க, யார் இவ்வளோ வாங்கிட்டு போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. சரி ஓகே. மது ஒழிப்புத்துறை, அதாவது கலால்னு ஒன்று இருக்குங்க இல்லையா, கலால் பிரிவு, அவங்க வர வர வராங்க, ரெண்டாயிரம் வாங்கிக்கிறாங்க ஐயா. அப்போ இவங்க ரெண்டாயிரம், அவங்க ரெண்டாயிரம். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, போராட்டம் நான் அறிவிச்சிட்டேன் ஐயா. இந்த மாதிரி கல் இறக்குறவங்க கிட்ட மாமூல் வாங்குற போலீஸ் துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நான் போராட்டம் அறிவிச்சிட்டேன். சரி, என் மேலே வழக்கு போடலாம் இல்லையா? ஏன் போடல சொல்லுங்க? நாங்கள் யார் வாங்கினோம் நிரூபிங்க பார்க்கலாம், சொல்லலாம் இல்லை?
நீங்க பத்து ரூபாய்க்கு மாநில துணை பொதுச் செயலாளர் எப்படி வழக்கு போடுவாங்க?
ஆ
நீங்க பத்து ரூபாய்க்கு மாநில துணை பொதுச் வழக்கெல்லாம் போட மாட்டாங்க. ரெண்டாவது இவரை பத்தி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் பார்த்தீங்கன்னா, இவர் ஃபேஸ்புக் லைவ் வந்துருவார். திடீர்னு பார்த்து இருப்பார், திடீர்னு லைவ் ஓடுனான்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் பற்றி போயிட்டு இருப்பாரு. ஏன் லஞ்சம் வாங்குற, இவங்ககிட்ட வாங்க, அவங்ககிட்ட மட்டும் வாங்குறியா, இவங்ககிட்ட வாங்க, அவங்ககிட்ட மட்டும் வாங்க, இதுதான் இவர் வேலையே. ஆமா
அன்னைக்கு
ஐயா, வீட்டில் லிங்கம் வீட்டில் லிங்கோட தான் இருக்க முடியா?
ஐயா முடிச்சுக்கலாம்.
முடிச்சலாமா? சரிங்க ஐயா, ஒன்றும் இல்லை. காவல்துறை இப்போ லா லாஸ்ட்டாக ஒரு வாரம் தான் ஆச்சு, கலால் வந்துருந்தாங்க. முப்தி ட்ரெஸ்ன்னு சொல்ல இல்லையா, நம்ம அந்த காவி வேஸ்ட்டு மாதிரி எல்லோ கலரில் அந்த லுங்கி வேஸ்ட் கட்டிருப்பாங்க, கட்டின்னு வந்திருந்தார்,
சாமி அஸ்தி.
சாமி வேஷ்டி.
டீ ஷர்ட்டை போட்டு வந்திருந்தார். இப்போ வந்து டேரெக்டாக ஒரு பயனாளியோட வீட்டில் நின்ட்டார். என்னன்னு கேட்குறா, இவர் பேரில் ஒரு டிஎஸ்ஆர் போடணும்னு சொன்னார். எதுக்குன்னு கேட்டால் அவர் பணம் கல்லையா இருக்கிறாரு, அதனால அவர் பேரில் டிஎஸ்ஆர் போடணும்னாரு. இப்போ நம்ம சிஎஸ்ஆர்ன்றோம், அவங்க டிஎஸ்ஆர்னு அந்த கல்லையா இருக்கிறவங்க அந்த கேஸ் அப்படி போடணுன்னாரு. சரி, இவர் மட்டும் இல்லையா, இருபத்தாறு பேர் கல்லையா இருக்கிறாங்க, நான் லிஸ்ட்டு கொடுக்குறேன், இல்லை வாங்க நான் எல்லாரையும் காமிச்சு விடுறேன்றேன். எனக்கு பயம் கிடையாது, எங்கள் ஊரில் எங்கெங்கே கல்லையா இருக்கிறாங்க, யார் யார் கல்லையா இருக்கிறாங்க நான் காமிக்கிறேன்றேன். இல்லை இவர் மட்டும்தான். நான் என்ன சொன்னேன், இவர் மட்டும்தான் அவங்களுக்கு லஞ்சம் கொடுக்கல, அதனால இவர் பேர டிஎஸ்ஆர், மற்றவங்க எல்லாம் கரெக்டாக மாமூல் வந்துட்டு. அதுக்கப்புறம் சார் இல்லை சார் நான் போயிருங்க சார், இல்லை சார் இதுக்கப்புறம் இந்த ஊராட்சிக்கு வரலைங்க சார், நான் போயிருங்க சார், விட்டுருங்க சார், சார் நாலு மாதம் கழிச்சு எலெக்ஷன் கட்சி இப்போ தான் சார் வந்தேன், இப்படி பண்ணுறீங்களா சார்? சார் வேணாம்.
இல்லை, அவரே லஞ்சம் வாங்க வந்தார், இவர் தான் மாட்டிட்டாரு. விஷயம் அதான், லஞ்சம் வாங்க வந்தார், அவர் வந்து உங்களுக்கு பிடிச்சி போட்டார் அவரை. அதனால் வாங்க வாங்க வாங்கி அனுப்பிச்சிட்டாரு. நன்றி ஐயா, நன்றி.
சரிங்க ஐயா, எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த மாதிரி.
அடுத்தது விருதுநகர், இவர் பேருங்களா ராணுவ வீரர் செல்வகுமார்.
ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்க.
உங்க மொபைல் நம்பர் சொல்லுங்க.
Nine eight double seven zero nine six four one zero nine eight double seven zero nine six four one zero.
ராணுவ வீரர் செல்வகுமார்.
ஆ செல்வம், நன்றி.
அடுத்தபடியாக நமது விருதுநகர் கண்ணன் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அழைக்கிறோம். என்ன செய்திருக்கிறோம்?